CSI துாத்துக்குடி நாசரேத் திருமண்டலம் பண்ணைவிளை சேகர அளவிலான மிஷனரி ஊழிய ஆதரவு விற்பனை விழா டிசம்பர் மாதம் 7ஆம் தேதி சனிக்கிழமை 8.30 மணிக்கு Pannaivilai பங்களா கிறிஸ்து ஆலய வளாகத்தில் நடைபெற்றது.
பாரம்பரியமாக Pannaivilai பங்களா சேகரத்தில், பண்ணைவிளை சேகரத்தில் Pannaivilai பங்களா ஆலயத்தில் வந்து பாரம்பரியமாக இந்த IMS sales நடக்கும். இப்போ GMSும் இணைந்தனால ரெண்டு இணைந்து சேல்ஸ் விற்பனை விழா மிகவும் சிறப்பாக நடைபெறும்.
IMS இந்திய மிஷனரி சங்க ஊழியத்துக்கு ஆதரவாக நாங்கள் வந்து எப்பவும் வழக்கமாக வருஷம் வருஷம் ஊழியத்தின் ஆதரவுக்காக எங்களால் ஆண்கள் ஐக்கிய சங்கம் மற்றும் புனித திருத்துவ ஆலய நற்செய்தி ஜெபக்குழுவின் சார்பாக காடை பொரிக்கிறது, சிக்கன் 65, மீன் சுட சுட மீன் பொரியல், மீன் வறுவல் அது வழக்கமாக பண்ணி அதில் கிடைக்கிற ஆதாயத்தை அப்படியே ஊழியத்துக்கு நாங்கள் பகிர்ந்தளிப்போம்.
மட்டன் பிரியாணி போட்டீங்க தானே?
அது போக மட்டன் பிரியாணி வந்து போன வாரம் நாங்கள் போட்டோம் ஏற்கனவே ஆல்ரெடி. இன்றைக்கி பங்களா சபையாரெலாம் போடுவாங்கங்கிறனால நான் போடலை.
மட்டன் பிரியாணி நல்லா இருந்துச்சு. சொல்லுங்கள், மட்டன் பிரியாணி எவ்வளோ இருந்துச்சு?
மட்டன் பிரியாணி நல்லா இருந்துச்சா? அதான் எல்லாருமே சிக்கன் பிரியாணி போட்டாங்க, நாங்கள் மட்டும்தான் மட்டன் பிரியாணி போட்டோம்.
நாம் ரிப்பன் கட் பண்ணி ஆரம்பிக்க இருக்கிறோம். இந்த விற்பனை விழாவுக்கு வருகை தந்திருக்கிற நம்முடைய மிஷனரி ஊழியங்கள், இந்திய மிஷனரி சங்கம், குளோபல் மிஷனரி சங்கம், இரண்டு மிஷனரி ஊழிய சங்கங்களின் பொது காரியதரிசிகள் இரண்டு குருவானவர்களையும் நம்முடைய சபை சார்பாக, உங்கள் சார்பாக அன்போடு வாழ்த்துவதிலே, வரவேற்பதிலே மகிழ்ச்சி அடைகிறோம். இந்திய மிஷனரி சங்க ஊழியத்தின் பொது காரியதரிசி திரு இம்மானுவேல் பொன்னுதுரை ஐயா அவர்கள் நம்ம மத்தியிலே வந்திருக்கிறாங்க. அவங்களுக்கும் அன்பான வாழ்த்துக்கள், வரவேற்புகள். குளோபல் மிஷனரி சங்க ஊழிய பொது காரியதரிசி திரு துரைசிங் ஐயா அவர்கள் நம்ம மத்தியில வந்திருக்காங்க. அவங்களையும் மகிழ்ச்சியோடு அன்போடு உங்கள் எல்லார் சார்பாக வாழ்த்துகிறோம், வரவேற்கிறோம். இப்போது ஒரு பாடலை பாடி நாம் இந்த நிகழ்ச்சியை ஆரம்பிப்போம். தோத்திரம் செய்வேனே ரட்சகனை, தோத்திரம் செய்வேனே ரட்சகனை, வேனே தோத்திரம் செய்வேனே. பாத்திரமாக இம்மாத்திரம் கருணை வைத்த, பாத்திரமாக இம்மாத்திரம் கருணை வைத்த பார்த்திபனை யூத கோத்திரனை என்றும் தோத்திரம் செய்வேனே ரட்சகனை, தோத்திரம் செய்வேனே ரட்சகனை, தோத்திரம் செய்வேனே ரட்சகனை, தோத்திரம் செய்வேனே. நான் இப்போது மரி சுதனை இது அமிழ்ந்து கழுதவனை புல்மீது அமிழ்.
மகிழ்ந்து கழுதவனை ரட்சகனை தோத்திரம் செய்வேனே, ரட்சகனை தோத்திரம் செய்வேனே, ரட்சகனை தோத்திரம் செய்வேனே. நமத்திலே வந்திருக்கிற குளோபல் மிஷன் சங்க பொது காரியதர்சி துரைசிங்கையா அவர்கள் இப்பொழுது ஜெபிப்பார்கள்.
ஜெபம். அன்பு நிறைந்த ஆண்டவரே, நன்றியுள்ள இதயத்தோடு உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் ஐயா. Pannaivilai திருச்சபைக்காக, சேகர தலைவருக்காக, அருமையான திருச்சபை மக்களுக்காக, கல்வி ஸ்தாபனங்களுக்காக, இந்த இடத்துல இருக்கிற எல்லா கர்த்தருடைய பிள்ளைகளுக்காக உமக்கு நன்றி செலுத்துறோம் ஐயா. உலகமெங்கும் போய் எல்லா சிருஷ்டிக்கும் சுவிசேஷத்தை பிரசங்கியுங்கள் சொன்ன வேத வாக்கிற்கு அடிபடி நடக்கிற இந்திய மிஷன் சங்கத்திற்காக நன்றி அப்பா. GMS ஊழியர்களுக்காக நன்றி செலுத்துகிறோம். எப்படியாகிலும் தேசம் கர்த்தரை அறிய வேண்டும். 147 கோடி மக்கள் வாழ்ந்த தேசத்துல நீர் எங்களுக்கு நல்ல மிஷினரி பெருமக்களை தந்தீர் ஆண்டவரே. அது நிமித்தமாய் நாங்கள் இன்றைக்கு கல்வி கற்றிருக்கிறோம், வாழ்க்கையில முன்னேறி இருக்கிறோம், வெற்றி நடை போடுகிறோம். ஆனால் ஆண்டவரே, மலைவாழ் மக்கள் மத்தியில, வட இந்தியாவிலே இன்னும் இயேசு என்றால் என்ன விலை என்று கேட்கக்கூடிய மக்கள், ஆண்டு வலது கைக்கும் இடது கைக்கும் வித்தியாசம் தெரியாத மக்களை பார்க்கிறோம். ஆண்டவரே, எங்களுடைய IMS ஊழியமும் GMS ஊழியமும் பாரத தாய் தகப்பனற்ற பிள்ளைகளை படிக்க வைப்பதிலே நல்ல பிதாவே, ஆமென்.
அன்பானவர்களே, மிகுந்த மகிழ்ச்சி. இந்த நேரத்திலும் நாம் இந்த விழாவை வழக்கம் போல ரிப்பன் கட் பண்ணி ஆரம்பிக்க இருக்கிறோம். மத்தியில் வந்திருக்கிற இரண்டு பொது காரியதரிசிகளும் பொதுவாக மொத்தமாக சேர்ந்து எல்லாரும் சேர்ந்து இந்த விழாவை நாம் ஆரம்பித்திருக்கிறோம். ஆண்டவர் நமக்கு ஆசீர்வாதம் தருவார்.
அன்பானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவரையும் அன்போடு வாழ்த்துகிறோம். மிஷனரி ஊழிய ஆதரவு விற்பனை விழாவுக்காக திருச்சபையாக நீங்கள் எடுத்த முயற்சிக்காக நன்றி செலுத்துகிறோம். உங்களை ஊக்குவித்த அருமையான குருவானவர், உதவி குருவானவர் மற்றும் சபை ஊழியர்கள், திருச்சபை பொறுப்பாளர்கள், சேகர பொறுப்பாளர்கள், கல்வி ஸ்தாபனங்களின் பொறுப்பாளர்கள் அனைவரையும் அன்போடு வாழ்த்துகிறோம். அனைவருக்கும் நன்றி செலுத்துகிறோம். விசேஷமாக இந்த நாளிலே ஸ்டால் அமைத்திருக்கிற ஒவ்வொருவரையும் நாங்கள் வாழ்த்துகிறோம். பங்கு பெறுகிற ஒவ்வொருவரையும் ஆண்டவர் ஆசீர்வதிப்பாராக. நீங்கள் எடுத்த முயற்சி மிக சிறப்பான ஒன்று. இதன் மூலமாக நீங்கள் கொடுக்கிற காணிக்கை நம்முடைய பாரத தேசத்தில் வாழ்கிற அநேக மக்களுக்கு நல்வாழ்வுக்கென்று ஆசீர்வாதமாக பயன்படுத்தப்பட இருக்கிறது. அதன் பலனை ஆண்டவர் நிச்சயமாக உங்களுக்கு தந்து உங்களை ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக.
ஒரு பிதாகுமாரன் பரிசுத்தாவின் நாமத்தினாலே இந்த மிஷனரி ஊழிய ஆதரவு விற்பனை விழாவை ரிப்பன் வெட்டி திறந்து வைக்கிறோம். ஆமென். எண்ணின காரியம் யாவும் முடிக்க, எண்ணின காரியம் யாவும் முடிக்க, மண்ணிலும் விண்ணிலும் வாழ்ந்து சுகிக்க, மண்ணிலும் விண்ணிலும் வாழ்ந்து.
முன்னதாக அருட்திரு. ஆ. ஜான் வெஸ்லி ஐயா அவர்கள் ஒலிபெருக்கி வழியாக சபை மக்களை வேகமாக வருவதற்கு அழைப்பு கொடுத்தார்கள்.
பின்னர் தோத்திரம் செய்வனே பாடலுக்குப்பின் IMS பொது காரியதரிசி அருட்திரு. ஜே. இஸ்ரேல் ராஜதுரை சிங், GMS காரியதரிசி அருட்திரு. டி. இம்மானுவேல் பொன்துரை அவர்கள் ஜெபிக்க, விற்பனை விழா ரிப்பன் வெட்டி துவக்கி வைக்கப்பட்டது.
Pannaivilai, Pannaivilai Bungalow, Pannaivilai புதூர், நட்டாத்தி, கண்ணாண்டிவிளை ஆகிய ஊர்களிலிருந்தும் ஸ்டால் திறக்கப்பட்டு விற்பனைக்கு ஆயத்தமாக பலகாரங்கள் சூடாக தயாரிக்கப்பட்டிருந்தது.
ஊர்லலாம் பண்ணி எல்லாம் சொல்லுங்க, இங்கே போட்டுருவோம்.
ஓ, சிறப்பு சிறப்பு விருந்தினர்கள்
சோளம் வச்சு அப்புறம் பிரியாணி, வேற
நற்செய்தி அறிவிப்பாளர்
பிரியாணி போட்டியா ஒரு நாள் என்ன
எல்லாரும் தோத்திரம் போடுங்க.
சரி.
தோத்திரம் போட்டு உடனே யாராவது கொடுத்துருங்க.
உடலுக்கு இதமான உளுந்த வடை, மணக்கும் புதூர் வாழைப்பூ வடை, வாழைக்காய் பஜ்ஜி, குழி ஆம்லெட், பிரெட் ஆம்லெட், ருசிக்க காலிப்ளவர் 65, சுவைக்க சிக்கன் 65, பனை ஓலையில் ஆயத்தப்படுத்தப்பட்ட சுவையான ஓலை கொழுக்கட்டை, புட்டு, ருசிக்க விவிக்கா, பூரிப்பாக்க பூரிக்கிழங்கு, அதிரசம், தேங்காய் மாங்காய் சுண்டல், பானிபூரி, அவித்த சோளம், பணியாரம், சூடா மசாலா டீ என்று வளாகம் களைகட்டியது.
மசாலா டீ சுகருக்கு ஏற்ற டீ, சுகரை குறைக்கக்கூடிய டீ. ஐயா பிடிக்கட்டுமா?
தம்பி எங்க அக்காவோட சேர்த்துடுறா.
இல்லை கொஞ்சம் பிடிச்சு தரேன்.
டீ வேண்டாம், சாப்பிட்டு வருவோம்.
அப்படியா?
சிறப்பாக பண்ணைவிளை சுவிசேஷ குழு சார்பாக மணக்கும் காடை வறுவல், ருசிக்க மீன் பொரியல் ஒழுங்கு செய்யப்பட்டிருந்தது. மேலும் டிசம்பர் 1ஆம் தேதி சுவையாக மட்டன் பிரியாணி விற்பனை செய்து மிஷனரி ஆதரவு பணம் திரட்டியது குறிப்பிடத்தக்கது.
மிஷனரி விற்பனை விழாவிற்காக அந்தந்த ஆலயங்களில் வாலிப பெண்கள் ஐக்கிய சங்கம், தாய்மார் ஐக்கிய சங்கம் சார்பாக வாரந்தோறும் ஞாயிறன்று சிக்கன் பிரியாணி, பணியாரம், சோளம், அதிரசம், சப்பாத்தி குருமா போன்றவை விற்பனை செய்து உற்சாகமாக பணம் திரட்டியது சபை மக்களின் மிஷனரிகள் மீது உள்ள உற்சாகத்தை காட்டியது.
நீ எந்த சபை? நம்ம தான் ஆரம்பிச்சிடலாம். ஆ, அப்படியா?
Pannaivilai சுற்றுவட்டார மக்கள் வன்னியனூர், கண்ணாண்டிவிளை, நட்டாத்தி, சின்ன நட்டாத்தி, சிவகளை, பராக்கிரமபாண்டி, பேரூர் ஆயத்துறை, மங்கலகுறிச்சி பகுதி மக்களும் விற்பனை விழாவிற்கு ஆதரவு திரட்டும் வண்ணம் ஊர் பெரியவர்கள், பொதுமக்கள் பலரும் கலந்து கொண்டார்கள். சேகர ஆசிரியர்கள் அனைவரும் உற்சாகமாக கலந்து கொண்டார்கள். Pannaivilai தக்கர் மேல்நிலைப்பள்ளி மாணவ மாணவியர்கள் உற்சாகமாக பங்கு பெற்றார்கள். விற்பனை விழாவை முன்னிட்டு பரிசுச்சீட்டு பிரித்து குலுக்கல் நடைபெற்றது.
வாங்கி சென்று நம்முடைய நாட்டை நன்மையினாலும் ஆசீர்வாதத்தினாலும் நம்மையும் நம்முடைய நாட்டிலே செய்யப்படுகிற மிஷினரி ஊழியங்களையும்
ஆ ஆ, சரி சரி.
விற்பனை விழாவில் IMS பொது காரியதரிசி அருத்திரு. ஜே. இஸ்ரேல் ராஜதுரை சிங், GMS காரியதரிசி அருத்திரு. டி. இம்மானுவேல் பொன்துரை அவர்களுடன் அபிவிருத்தி ஊழியர்கள் திரு. இம்மானுவேல் பிரேம்குமார், திருமதி சரோஜா, IMS அபிவிருத்தி ஒருங்கிணைப்பாளர் திரு. ஏனோக் சாமுவேல், IMS மண்டல ஒருங்கிணைப்பாளர் அருத்திரு. ஜேக்கப் அவர்கள் பங்கு பெற்று சபை மக்களை உற்சாகப்படுத்தினார்கள்.
விற்பனை விழாவினை Pannaivilai சேகர தலைவர் அருத்திரு ஜான் வெஸ்லி ஐயா அவர்கள் தலைமையில் அருத்திரு சகரியா ஜான்துரைச்சிங், திருமண்டல சபை ஊழியர் திரு பெஞ்சமின் ஷேக்ஸ்பியர் அவர்கள் சிறப்பாக செய்திருந்தார்கள்.
கேட்கிறோம். இந்த வடக்கு பக்கத்தில் முதல் ஸ்டால் சூடாக பிரெட் ஆம்லேட் போட்டுட்டு இருக்காங்க. காலிஃப்ளவர் பக்கோடா இருக்குது. அனைத்தும் உடனே உடனே சூடாக போட்டு தராங்க. காலையில சாப்பிடாதவங்க வாங்கி பயன்படுத்துங்க.
நீங்கள் நல்லா பண்ணுறிய? ஏம்மா சொல்லு, இங்கே பார்த்து பேசு.
குலோப் ஜாமுன் இருக்குது, முட்டை பிரெட் இருக்குது, விளையாட்டு இருக்கு பாருங்க. பந்து எறிதல் விளையாட்டு போட்டி இருக்கு. மாங்காய், தேங்காய் மாங்காய் பட்டாணி சுண்டல் இருக்கு. 90 கிட்ஸுக்கு அந்த ஹெவிக்கா இருக்கு, ஜெல்லி இருக்கு, வாழைப்பூ வடை இருக்கு, மசாலா டீ இருக்கு, பைன்ஸ் இருக்கு, இந்த வெள்ளையா என்னமோ இருக்குது. நெல்லிக்காய் இருக்கு, நெல்லிக்காய் இருக்கு, பெரிய நெல்லிக்காய் ஃப்ரெஷ்ஷா பெரிய நெல்லிக்காய் வந்திருக்கு, ஃப்ரெஷ்ஷா வந்திருக்கு. நட்டாத்தில இருந்து இறக்குமதி ஆயிருக்கு. நெல்லிக்காய் வித்து முடிந்து விட்டது. அதான் அங்க இருக்கு.
நீங்கள் என்ன பண்ணுறீங்க? சுண்டல், பாப்கார்ன், பாதாம் பால், பணியாரம், சிக்கன் 65, வேறு என்னெல்லாம் பண்ணுறீங்க?
65, குழி பணியாரம், புளி ஆம்லேட்.
எந்த சபையிலேருந்து? எந்த சபை? கண்ணாடியோட. சொல்லுங்கள், யாராவது பேசணும் பேசுங்க.
சின்ன பூரி,
நட்டாத்தி. உன் பேர்?
நந்தினி.
நந்தினி. நந்தினி நட்டாத்தில் கொடுக்க. சரி, சீக்கிரம்
வாழைப்பூ இருக்கு, வாழைப்பூ வடையும் இருக்கு. வாழைப்பூ வேணாலும் ராவாவும் கிடைக்கும், அதை உங்களுக்கு சமைச்சும் கிடைக்கும். வாழைப்பூ இருக்கு, வாழைப்பூ வடை இருக்கு, சிக்கன் 65 இருக்கு, கூட்டுக்கு வெங்காயம் இருக்கு, முட்டை புளி, புளி ஆம்லேட், கரண்டி ஆம்லேட், புளி ஆம்லேட் இருக்கு, பாதாம் பால் இருக்கு. எங்கேயாவது குடிச்சிருக்கீங்களா? பாதாம் பால் இருக்கு.
என்ன மாதிரியா
சுண்டல், உடலுக்கு ஆரோக்கியமான வெள்ளை சுண்டல் இருக்கு. பாப்கார்ன் இருக்குது, பொரிச்சோளம், பொரிச்ச சோளம், பாப்கார்ன் இருக்கு.
காமிங்க கையை. சரி.
எங்க ஸ்கூல் சார்பா குலோப் ஜாம்.
தக்கர் ஐயர், வாக்கர் ஐயர், ஈசாக்கு ஐயா், ஏமி காா்மிக்கேல் அம்மா போன்றவர்கள் கால்பதித்து பணியாற்றிய புண்ணிய பூமியாகிய பண்ணைவிளை மக்கள் இந்தியாவெங்கும் பல மாநிலங்களில் தரிசனத்தோடு பணியாற்றும் மிஷனரிகளை தாங்கிட ஓடி ஓடி உழைத்த சபை மக்களை கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக.